வாங்க வாங்க, இதான் எங்க காலனி. அதோ அங்க பாரு. வாங்க வாங்க, இதான் எங்க காலனி. எப்படி இருக்குது?
ம், ரொம்ப நல்லா இருக்கு.
ரொம்ப மங்களகரமா சூப்பரா இருக்கு.
இந்த பக்கம் ஒரு நாலு வீடு இருக்குது, அந்த பக்கம் ஒரு நாலு வீடு இருக்குது, மொத்தம் எட்டு வீடு இருக்குது. அந்த பக்கம் போனீங்கன்னா ஒரு ஆறு வீடு இருக்குது. மொத்தம் சேர்த்து காலனிக்குள்ள ஒரு இருபத்தஞ்சு வீடு இருக்குது.
நல்லா பெரிய காலனியா தான் இருக்குது. நம்ம ஒளிஞ்சுக்க சரியான இடம் கிடைச்சிருக்கு.
என்ன பேசிட்டு இருக்கீங்க குசுகுசுன்னு?
இல்ல, உங்க காலனியில இருக்கிற எல்லா வீடும் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆமா, நாங்க தங்க வேண்டிய வீடு அது.
அதுவா, இருங்க இருங்க காமிக்கிறேன்.
ஏனுங்க மாமா கூட்டிட்டு இருக்கிறீங்களே, கொஞ்சம் தள்ளி தான் நில்லுங்களே.
நான் எக்ஸசைஸ் பண்ணாதான் உனக்கு பொறுக்காதே. கூட்டிகிட்டே இருக்காட்டி என்ன, போ, அப்புறமேல கூட்டிக்கலாம்.
ஏதாவது பேசுங்க.
முப்பாத்தா, ஏ முப்பாத்தா, இங்க பாருடி.
ஏனுங்க மாமா, இந்த அக்கா வேற வந்திருக்காங்க, எதுக்குன்னு தெரியலையே.
வாடகை எதுவும் கூட்ட போகுதா? இல்லையே, கூட வேற ரெண்டு பேரும் வந்திருக்கிறாங்க. ஐயோ, நம்மள காலி பண்ணிட்டு வேற யாரையும் கொடுத்துன்னு வைக்க போகுதா என்ன?
அட இருங்க மாமா, என்னன்னு கேட்போம். ஆ சொல்லுங்கக்கா, யாருக்கு புதுசா வந்திருக்காங்க?
வடக்கு பார்த்து ஒரு வீடு இருந்துச்சுல காலியா, அந்த வீடு வாடகை கொடுக்கலாம்னு கூட்டிட்டு வந்திருக்கிறேன். இவங்க புதுசா வீடு கொடுத்துட்டு வந்திருக்காங்களாக்கும்.
வடக்கு வீடுக்குங்களா? ஓ சரி சரிங்கக்கா.
வடக்கு வீடுக்கா? ஏன் அந்த பொண்ணு சூப்பரா இருக்குல்லடி.
மாமா மாமா
சொல்லு சொல்லு, என்ன?
நீங்க கொஞ்சம் என்னை பாக்குறீங்களா? அங்கேயே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்?
அட, காலனியில புதுசா ஒரு ஃபிகர் வந்திருக்குது, பார்க்க கூட மாட்டேங்கிற.
ஃபிகரா? மாமா
ஐயோ முப்பாத்தா, நம்பிட்டியா? இந்த காலனியில அழகுனா நீதான். கருமத்தை காலங்காத்தாலேயே பொய் சொல்ல வச்சிட்டியேடா கடவுளே.
நீங்க வாருங்க மாமா, நீங்க யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இந்த சைட் அடிக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு வீட்டுக்குள்ள போய் வேற வேலையை பாருங்க, போங்க.
இல்ல புதுசா வந்திருக்கிறாங்க, என்ன ஏதுன்னு கேட்டுட்டு.
ஆணியே புடுங்க வேண்டாம், வீட்டுக்குள்ள புடுங்கி வச்சதே நிறைய இருக்குது, போங்க போங்க. கொஞ்சம் உள்ள வரீங்களா?
ஏங்க சார், இந்த வீட்ல இருக்கிறவங்க பேர் தான் முப்பாத்தா, பஞ்சவன், பாரிவேந்தன். ரெண்டு பேரும் நல்லவங்க, நல்லா ரொம்ப நாள் இருக்காங்க இந்த காலனியில.
அக்காக்கா என்னை பத்தி நல்லா சொல்லுங்க.
இப்போ நீங்க உள்ள போகலைன்னா நான் வேற விதமா சொல்ல வேண்டியது இருக்கும், பரவாயில்லையா?
கிளம்பிட்டேன், போறேன்.
முப்பாத்தா, அப்படியே காலனியில நமக்கு தெரிஞ்சவங்களையும் அறிமுகப்படுத்தி விட்டுரு. அப்புறம் அந்த வீட்டையும் காமிச்சு விட்டுரு. நான் கிளம்புறேன்.
வீடை இந்த பொம்பளை வாடகை கொடுத்து வாடகை அது வாங்க போகுது. இடையில நான் என்ன புரோக்கரா? ஏதாவது வேலை வாங்கலன்னா இந்த அக்கா தூக்கமே வராதாக்கும். சரி சரிங்கக்கா, காமிச்சிடுறேங்க. அண்ணா வாங்கண்ணா, போய் பார்க்கலாம். ஏக்கா குஷ்பக்கா.
என்ன முப்பாத்தா, யார் இது?
ஏக்கா வடக்கு பக்கமா இருக்கிற வீட்டுக்கு கொடுத்தா வந்துருக்காங்களாக்கோ. எங்க ஹவுஸ் ஓனரே வீடை காமிக்க சொல்லுச்சு. எனக்கு கொஞ்சம் வீட்டில் வேலை இருக்குக்கா, நீ கொஞ்சம் காமிச்சு கொடுத்துறியா?
Wow, what a beautiful.
ஓ, என்ன லொல்லா மூடிட்டு இல்லையா?
அண்ணன் என்ன சொல்றாரு?
அவர் ஏதாவது உளறிட்டு இருப்பாரு. சரி, நான் கொண்டு போய் காமிச்சிட்டு வரேன். வீட்ல அப்படி என்ன வேலை இருக்குது?
என் வீட்டுக்காரனை என்னன்னு போய் பார்க்கணும், பார்த்துட்டு அதுக்கப்புறமா உனக்கு ஃபோன் பண்றேன்.
முப்பத்தா, நான் கூட்டிட்டு போய் காமிக்கிறேன்.
ஏன் உனக்கு ஒரு வேலையே இல்லையா? கூட ஒரு பொம்பளை வந்துடக்கூடாதே, வாயை திறந்துட்டு நிப்பியே. யோ போயா, ஆக வேண்டிய வேலை நிறைய இருக்குது, அதை போய் பாரு.
இல்ல, அவங்கள பார்த்தா ரொம்ப நல்லவங்க மாதிரி தெரியுது.
அது மட்டும் இல்ல, அந்த பொண்ணோட முடி கொஞ்சம் நல்லா இருக்குது. அதுதான் என்னன்னு.
யோ, உனக்கு முடி கொஞ்சம் நீளமா இருந்துட்டா போதுமே, பின்னாலேயே போயிருவியே. பேசாம போய் ஆக வேண்டிய வேலையை பாரியா. சரி muppatha, நீ உன்ற புருஷனை போய் கவனி. நான் உங்களை வீட்டுல விட்டுட்டு வந்துட்டு என்ற புருஷனை கவனிக்கணுமாக்கும். போயிட்டு வரேன், நீ கிளம்பு.
வீடு இந்த அக்கா காமிப்பாங்க, போய் பாருங்க. ஏதாவது ஒன்று வேணும்னா என் வீடு பாத்தீங்கல்ல, அங்க வந்து கேளுங்க. போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க.
வாங்க நம்ம போலாம்.
யோ பஞ்சு, நம் காலனி புதுசா ஒரு குடும்பம் வந்திருக்குதே, பாத்தியா?
அண்ணா பார்த்து பார்த்த அந்த பொண்ணு சூப்பரா இருக்குதுண்ணே. அது என்ன அழகா சிரிக்குது தெரியுமா? என்ன அழகா பேசுது தெரியுமா?
யோ, அந்த பொண்ணுக்கு எவ்வளவு பெரிய முடி தெரியுமாயா? அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம்யா.
அண்ணா பக்கத்துல புருஷனும் இருந்தானே பாத்தீங்களா?
யோ, அவன் கிடக்குறாயா, அந்த பொண்ணு சூப்பரா இருக்கியா.
ஆமாம்மா, வேலை எதுவும் நடக்கலைன்னா மெயில் பண்ணிருங்க, நான் பாத்துக்கிறேன்.
யோ, என்னையா பேசுற, புரியல.
அண்ணா என்று பொண்டாட்டி வந்துட்டானே, நல்ல வேலை பேச்ச மாத்தின, இல்ல இன்னைக்கு என்ன பிச்சிருப்பான்.
சரி சரி, உன் மொட்டாடி தெரியாம பேசு.
அண்ணா அவெல்லாம் எனக்கு கண்டே பிடிக்க முடியாது, கண்டுபிடிச்சாலும் என்ன பண்ணுவா?
கொலை பண்ணிடுவேன்.
என்ன muppatha பூரி கட்டணும்னு நிக்கிற?
உங்ககிட்ட ஃபோன் பேசுற நாதாரி யாருன்னு சொல்றேன் இப்போ.
செத்தான் சேகர், போனை கட் பண்ணிடலாம் பஞ்சு.
என்ன muppatha வர வர இப்ப நீ ரொம்ப கோவப்படுற.
யோ, வர வர நீ போற போக்கு ஒன்றும் சரி கிடையாது. என்ன இதெல்லாம் நல்லா இல்லை, பாத்துக்கோ.
ஏ muppatha, நீ என்ன என்னையா எப்படி நினைச்சிட்ட? நான் ஒண்ணுமே தெரியாத பாப்பா மாதிரி தெரியுமில்ல உனக்கு? நான் எங்கேயாவது அனாவசியமா பேசுறேனா வைக்கிறேனா?
யோ, பேசுறவங்கள கூட நம்பிலையா? உன்ன மாதிரி இருக்கிறவங்கள தான் நம்பவே முடியாது. சரியான கல்லூரி மங்க. எனக்கு ஏதாவது தெரிய வந்துச்சு அப்புறம் தானே இருக்குது உனக்கு.
அடி போடி, நீ வேற, நானே ஒரு டம்மி பீஸு, உனக்கு தெரியாம ஏதாவது பண்ண முடியுமா muppatha? ஊருக்குள்ளேயே நீ ஒருத்தி தான் புத்திசாலியாக்கும்.
சரி சரி, அடுப்படியில போய் வேலை இருக்குது, பார்த்துட்டு இருக்கிற. இந்த ஃபோன் பேசிட்டு ஏதாவது பொண்ணுங்களை பத்தி பேசிட்டு இருந்தீங்க அப்புறம் நான் என்ன பண்ணணும்னு எனக்கே தெரியாதாக்கும்.
ஏடி கம்பெனிலேருந்து ஃபோன் பண்ணாங்க பேசிட்டு இருந்த, இது ஒரு தப்பா? போ போ, நீ போய் வேலை பாரு. அப்பாடி, இவளை சமாளிக்கிறதுக்கே நான் தனியா பிஹெச்டி பண்ணணும் போல.
அக்கா, இதான் உங்க வீடு. உள்ள போய் பாத்துக்கோங்க. வீடெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி நீட்டா தான் வச்சிருக்காங்க. அதனால சுத்தம் பண்ற வேலையில இருக்காது. அப்படியே பாலை காய்ச்சிட்டு அப்படியே கொடுத்துட்டு வந்துடலாமாக்கும்.
ரொம்ப நன்றிக்கா, அக்கா மாதிரி இருந்து எனக்கு ஹெல்ப் பண்ணிருக்கீங்க, மறக்கவே மாட்டேன்.
ஐயோ, பெரிய வார்த்தையில சொல்றீங்க. இதுல என்ன இருக்குது? ஏதாவது வேணும்னா நான் இருக்கிறேன், muppatha இருக்கிறேன், எதுவா இருந்தாலும் கேளுங்க.
ரொம்ப நன்றிங்க.
சரிங்கக்கா, நான் வரேன்.
மாதேஷ், வீடு சூப்பரா இருக்குல்ல?
அதுவா முக்கியம்? நம்ம வந்த வேலை அப்படியே இருக்கு, இன்னும் ஒரு ஸ்டெப்பு கூட எடுத்து வைக்கல.
என்ன மாதேஷ், இப்பதான் வந்திருக்கோம், அதுக்குள்ள வேலையை பத்தி யோசிக்கிறீங்க? ஃப்ரீயா விடுங்க. ஃபர்ஸ்ட் இங்க இருக்கிறவங்க எல்லாம் யாரு, எப்படிப்பட்டவங்க நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ஆமா, முதல்ல இங்க இருக்க லேடிஸ் எல்லார்கிட்டயும் போய் நீ பேசு. இங்க இருக்க ஜென்ஸ் கிட்ட பூரா நான் பேசுறேன். யாரு பலசாலிங்கிறத பாப்போம். அதுல இருந்து பொறுக்கி நாலு பேரை எடுத்து நம்மளோட ஆபரேஷனுக்கு வச்சுக்கோ.
ஆமா மாதேஷ், நான் போய் இங்க இருக்க லேடிஸ் கிட்ட எல்லாம் பேச பாக்குறேன். இன்னைக்கு ஈவினிங்கே போய் இந்த வேலையை முடிச்சிடலாம்.
கரெக்ட், சீக்கிரமா இந்த வேலையை முடி. நம்மளுக்கு ஆளுங்க தேவைப்படுறாங்க. ஆளுங்க கிடைச்சாதான் அடுத்த பிளானை பத்தி நம்ம யோசிக்கவே முடியும்.
ஓகே.
பாருங்க மக்களே, எங்க காலனிக்கு புதுசா ரெண்டு பேர் வந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஏதோ ஒரு பொருளை கொள்ளையடிக்க போறாங்க. அதுக்கு எங்க காலனில யாரெல்லாம் சரிப்பட்டு வருவான்னு பாக்குறாங்க. இவங்க எப்படி அவங்களெல்லாம் செலக்ட் பண்றாங்கிறத அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். பாய்.